காமராஜர் காலி பண்ணது யாரு பார்த்தான்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான். அது டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ். குறிப்பாக இது இது வந்து நார்த் சவுத் டிவைடினுடைய ஒரு விளைவாக வருகிற விஷயம் தான். ஆனா அப்கோர்ஸ் திருச்சி சிவா இப்படி பேசிடக்கூடாது, அது உண்மையா இருந்தா கூட நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது காமராஜர் யாரு இங்க யாரு காலி பண்ணான்ட்டு. அப்ப அந்த ஒரு கான்டெக்ட் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக திருச்சி சிவாவினுடைய பேச்ச தேவையற்ற பேச்சாக தான் காண்கிறேன்.
ம்.
பார்க்கும்போது அதுல பல பார்வைகள் இருக்கிறது, பல கோணங்கள் இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரை, முதிர்ந்த ஒரு தலைவரை பொறுத்தவரை, ஒரு அந்த கட்சியினுடைய இன்னைக்கு ராஜ்யசபா தலைவராக தான் இருக்கிறார் அவரு.
ம்.
அவருக்கு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
அதுவும் இந்த தேர்தல் வந்து சூடு பிடிக்குதுன்ற டைம்ல டைம்ல வந்து தேவையில்லாம இந்த பேச்சுக்கள் எல்லாம் தேவையில்லை. இடதுசாரின்னு ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க. அவங்கள போய் நீங்க கூப்பிட்டீங்கன்னா வலதுசாரி இருக்கிற இடத்துக்கு எப்படிங்க வர முடியும்? இவங்க அரசியல் நடத்துறதே வந்து வலதுசாரிகள் இருக்கிறதுனாலதான் இடதுசாரிகள் அரசியல் நடத்துறாங்க.
ம்.
அப்போ இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பேசிக் அரசியல் தெரியாத ஒரு இடத்துல இருந்து அவர் பேசுகிறாரா, இல்ல ஒரு விரக்தியின் வெளிப்பாடாக பேசுறாருன்னு எனக்கு புரியல. ஐயோ அங்க என்ன சொன்னாலும் இவனுக்கு வெளியே வர மாட்டேங்கிறானுங்கிற ஒரு விரக்தியில பேசுறாரா, இல்ல சரி பரவாயில்ல போட்டு பார்ப்போமே என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல பேசுறாங்க.
ம். ஓ!
என்ன இருந்தாலும் இட்ஸ் கடைசியில வந்து அவர் தான் எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு. இது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக காண்கிறேன். ஏனென்றால் திராவிட கட்சிங்க, திராவிட கட்சிக்கு வந்து இந்த ஒரு பேசிஸ் கூட தெரியலன்னா, ஒரு தலைவர் இந்த பேஸ் கூட தெரியலன்னா, முப்பது வருஷம் முப்பது வருஷம் ஆண்ட கட்சி, திமுகவுடைய ஆண்ட கட்சி, இதோட அதிகமாக தமிழகத்தை ஆண்ட கட்சியினுடைய தலைவருக்கு இது தெரியலன்னா கட்சியில வந்து தீர்மானம் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மு க ஸ்டாலின், அந்த பக்கம் ராகுல் காந்தி.
ம். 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 ராகுல் காந்தி.
இதை இதை தாண்டி யாரும் கிடையாது. யார் வேணா எவ்வளவு வேணா கத்துங்க, கதறுங்க, குதிங்க.
ம்.
இதுல வந்து எத்தனை பேருக்கு வந்து இப்ப பப்ளிசிட்டி தேடலாங்கிறது தான் நான் பாக்குறேன். அந்த பப்ளிசிட்டியில தான் இப்போ திருச்சி வேலுச்சாமி என்பது ட்ரெடிஷ்னலா வந்து ஒரு ஆன்டி டிஎம்கே வாய்ஸ் தான்.
ஓ!
பாஜக ஐ மீன் காங்கிரஸ்ல இருக்கின்ற ஒரு ஆன்டி டிஎம்கே வாய்ஸ்.
ஓ! ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு R K Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினத்திலிருந்து திரு ராஜ்யசபா நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பேசிய பேச்சு ரொம்பவே சர்ச்சையா இருக்கு. இப்ப அத வந்து அது வந்து ரொம்ப பயங்கரமா டெவலப் ஆகி இன்னைக்கு அவர் திருச்சியினுடைய வீட்டை வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து முற்றுகையிடும் அளவிற்கு வந்து சென்றுடுச்சு.
ஆமா,
அவர் காமராசர் அவர்கள் பற்றிய அந்த கருத்து என்பது என்ன கான்டெக்ஸ்ட் சொல்லப்பட்டது? அது உண்மையில அது உண்மைதானா? என்ற பல சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு சார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, காமராஜர் காலி பண்ணது முக்கியமா காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி தான்.
திமு திமுக இதுல உடந்தையா இருந்தது. கலைஞர் வந்து மகிழ்ச்சியோட பேஷ் பேஷ்னு செய்து விட்டார். அதான் உண்மை நிலையா இருக்கிறது. ஏனென்றால் காமராஜ் வந்து அவ்வளவு பாப்புலர் லீடராக இருந்தார். விட்டால் ஒரு வேளை பிரதமராக கூட வாய்ப்பு இருக்கிற ஒரு மனிதராக இருந்தார். அதை வந்து முறியடிக்க வேண்டும் என்ற இடத்துல தான் காமராஜ் பிளான்னு தானே அவரை காலி பண்ற அந்த திட்டத்துக்கே பேரு. அப்ப காங்கிரஸை காலி, அந்த காமராஜை காலி பண்ணது யாரு பார்த்தான்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான். அது டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ். குறிப்பாக இது இது வந்து நார்த் சவுத் டிவைடினுடைய ஒரு விளைவாக வருகிற விஷயம் தான். ஆனா அப்கோர்ஸ் திருச்சி சிவா இப்படி பேசிடக்கூடாது, ஒரு நல்ல அறிஞர். அப்ப எந்த எங்காச்சும் ஒரு ஒரு வா ஒரு ஒரு வார்த்தை அங்கங்க தவறு தவறாக பேசும்போது, அதுவும் அந்த அறிஞர் என்ற போர்வையில் இருக்கிற நபர்கள் பேசும்போது தான் அது பெரிய பிரச்சனையா வருகிறது. அதுதான் நானும் கண்டு கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கான ஒரு ஒரு இடம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அது ஆஹ் குறிப்பாக நீங்க வந்து ஹிஸ்டாரிக்கல் ட்ரூத்ஸ் வந்து சொல்ல வேண்டிய தருணம் இது கிடையாது. ஒரு அரசியல்வாதி வந்து ஹிஸ்டாரிக்கல் ட்ரூத்ஸ் சொல்ல சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது என்னை பொறுத்தளவில்.
ம்.
அது இந்த மாதிரி ஒரு தருணத்துல ஆஹ் ஒரு அரசியல்வாதியை பொறுத்தவரை என்ன ஹிஸ்டரின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்வீனியன்டா இருக்கிறது, அந்த கட்சிக்கு கன்வீனியன்டா இருக்கிறது தான் அவருடைய ஹிஸ்டரியா இருக்குமே தவிர ஆஹ் பார்க்கின்ற விஷயங்கள் இந்த ஒன்றும் நம்ம ஜேர்னலிஸ்ட் போடுற ஜேர்னலிஸ்ட் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
அதன் பிறகு வந்து ஹிஸ்டாரியன்ஸ் வந்து அதை வந்து சரி பார்த்து அதன் பிறகு வந்து அவர்களுடைய அந்த கமெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் இயற்கையினுடைய நடைமுறையா இருக்குது. அதுல போய் நீங்க அது உண்மையா இருந்தா கூட நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஏன்னா யாருக்கும் தெரியாத விஷயம் கிடையாது காமராஜ் யாரு யாரு காலி பண்ணான்ட்டு. அப்ப அந்த ஒரு கான்டெக்ட் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக திருச்சி சிவானுடைய பேச தேவையற்ற பேச்சாகத்தான் காண்கிறேன்.
ம், ம்.
அனைவரும் பல விஷயங்களை வந்து இப்போ நானே எனக்கே பல கிரிட்டிசம் இருக்கிறது. காமராஜ் மேல இருக்கிற கிரிட்டிசம் பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை வந்து நிறைய கவனிச்சாருங்கிற அந்த கிரிட்டிசம் எனக்கு எனக்கு இருக்கிறது. அது நான் பேசலாம், அது வந்து ஒரு அரசியல்வாதி இன்னைக்கு பேச முடியுமா? ஆஹ் அப்போ அதனுடைய விளைவு என்ன இருக்கும்?
ம்ஹ்ம்.
அப்போ அந்த இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் நாம் வந்து அரசியல்வாதியா இருந்தால் கடந்து செல்லத்தான் வேண்டும்.
ம்.
அதுவும் அறகுறையாக வந்து ஹிஸ்டரியை படித்து விட்டு அதன் பிறகு வந்து அதில் ஒரு ஒப்பீனியன் வைக்கிறது ஏதோ பெரிய இன்டலெக்சுவல்ன்ற அந்த போர்வையில் வந்து ஒரு ஒப்பீனியன் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்று நான் கருதுகிறேன்.
ம்ஹ்ம். அவர் அவதூறு பேசியதாக நீங்க வந்து கருதுறீங்களா? அல்லது அது ஒரு வரலா வரலாறாகவே இருந்தாலும் அதை வந்து சுட்டிக்காட்டியிருக்கக் கூடாது. இதை தவிர்த்திருக்க வேண்டும் ஒரு பெருந்தலைவர் மீது அப்படின்னு நீங்க சுட்டிக்காட்டுறீங்களா சார்?
அவதூறு கிடையாதுங்க.
ம்.
அதாவது இப்போ அன்பேலட்டபிள் ட்ரூத்ஸ்ன்னு நிறைய இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு உண்மை இருக்கலாம், எனக்கு ஒரு உண்மை இருக்கலாம். என்னுடைய ஒரு வியூல இருந்து பார்க்கும்போது என்னுடைய உண்மைதான் இன்னும் எனக்கு மிகப்பெரிய உண்மை, நான் அதை தாண்டி ஒன்றும் கிடையாது என்ற நிலையிலிருந்து நான் வந்து அதை அப்ரோச் பண்ணுவேன்.
ம்.
உங்களுக்கு ஒரு உண்மை இருக்கலாம், அந்த உண்மை என்பது உங்களுடைய கோணத்திலிருந்து வருகின்ற உண்மையா இருக்கலாம். அது உங்களை பொறுத்தவரை வந்து அதை தாண்டி வேற ஒரு உண்மை இல்லை என்று இருக்கலாம்.
ம். ம், ம்.
அது ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு கண்ணோட்டமா இருக்கிறது. இது வந்து எங்க எஸ்டாப்ளிஷ் ஆகணும்? இப்போ பாபரி மஸ்ஜிதினுடைய கேஸ்ல கூட நீங்க எடுத்து பாருங்களேன், என்ன உண்மை அது? ஒரு சுப்ரீம் ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து நடுநிலையாக நின்று ஒரு உண்மையை கண்டறிந்து அதன் பிறகு வந்து ஒரு ஒரு நீதி வழங்க வேண்டிய ஒரு மெக்கானிசம். அந்த மெக்கானிசம் கடைசியில் என்ன செய்தது? ஆரம்பத்துல இருந்தே என்ன செய்யுதுன்னு பாருங்களேன். ராம் லல்லா என்ற ஒருத்தர், அது ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டருக்காக பராசரன் என்ற ஒரு ஃபார்வர்ட் காஸ்ட் நபரை வைத்துக்கொண்டு ஒரு வாதிட வைத்து வந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா?
ம்.
அப்போ இது இதுதான் நான் சொல்றேன், இந்த ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ட்ல இருக்கிற உண்மைகளை வந்து நாம் வந்து பார்க்கும்போது அதுல பல பார்வைகள் இருக்கிறது, பல கோணங்கள் இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரை, முதிர்ந்த ஒரு தலைவரை பொறுத்தவரை, ஒரு அந்த கட்சியினுடைய இன்னைக்கு ராஜ்யசபா தலைவராக தான் இருக்கிறார் அவரு.
ம்.
அவருக்கு பேச வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
அதுவும் இந்த தேர்தல் வந்து சூடு பிடிக்குதுன்ற டைம்ல டைம்ல வந்து தேவையில்லாம இந்த பேச்சுக்கள் எல்லாம் தேவையில்லை. நிச்சயமாக அவரை பொறுத்தவரை அவர் வந்து சில விஷயங்களை வந்து கோடிட்டு காட்டுவதில் தவறில்லை. ஒரு ஆர்டிகிள் எழுதலாங்க நிச்சயமாக. ஒரு ஆஹ் ஒரு பெரிய ஒரு ஆவணம் ஆவணப்படம் இருக்கிறதா எடுக்கலாம், இல்லை என்றால் ஒரு கட்டுரை தாராளமாக எழுதலாம், ரிசர்ச் ஆர்டிகிள் எழுதலாம். அதை தாண்டி சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வந்து பேச வேண்டாம் என்று நான் கருதுகிறேன், உண்மையா இருந்தால் கூட.
கூட்டணியில சலசலப்பு ஏற்படுமாங்கிற கேள்வி வந்திருக்கு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள், பெருந்தலைவர் காமராசர் மீது யாரும் பேசுவதற்கு வந்து விமர்சனம் செய்வதற்கு அருகதையே கிடையாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒரு படி மேல போய் திருச்சி வேலுசாமி அவர்கள் கன்னா பின்னான்னு ஒருமையில பேசுறாரு திரு திருச்சி சிவா அவர்கள.
<laughs>
அதே போல ஜோதிமணி அவர்கள் வந்து ரெண்டு பக்கம் கட்டுரை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது டைரக்ட்டா டிஎம்கேவ அடிக்கிறாங்க. டிஎம்கே தப்பு தப்பா பொய் பொய்யான பிரச்சாரம் செஞ்சு தான் நம்ம காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சிய விட்டே அகற்றுனாங்க. பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய ஆட்சியை அகற்றியது காரணமே முழுக்க முழுக்க திமுகவோட பொய் பிரச்சாரம். அதையெல்லாம் வந்து சுட்டிக்காட்டுறாங்க. விருதுநகர்ல அவருடைய தோல்வி கூட திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஏற்பட்டதுன்னு சொல்லி அதெல்லாம் கூட இப்போ சுட்டிக்காட்டுறாங்க. அப்போ பெரிய ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரசுக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இது கடைசியில வந்து இந்த கட்சியில வந்து தீர்மானம் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் மு க ஸ்டாலின், அந்த பக்கம் ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி.
இதை இதை தாண்டி யாரும் கிடையாது. யார் வேணா எவ்வளவு வேணா கத்துங்க, கதறுங்க, குதிங்க, ஒண்ணும் ஒண்ணும்.
ம்.
இதுல வந்து எத்தனை பேருக்கு வந்து இப்ப பப்ளிசிட்டி தேடலாங்கிறது தான் நான் பாக்குறேன். அந்த பப்ளிசிட்டியில தான் இப்போ திருச்சி வேலுச்சாமி என்பது ட்ரெடிஷ்னலா வந்து ஒரு ஆன்டி டிஎம்கே வாய்ஸ் தான்.
ஓ!
பாஜக ஐ மீன் காங்கிரஸ்ல இருக்கின்ற ஒரு ஆன்டி டிஎம்கே வாய்ஸ்.
ஓ!
அப்போ அவர் வந்து பேசல வந்து நிச்சயமாக என்னை பொறுத்தளவுல ஒரு இது கிடையாது.
ம்.
அவர் I think he seventy five நினைக்கிறேன் இப்போ. ஆஹ் இருந்தாலும் ஒரு இளைஞரை போல அங்கங்க தென்படுகிறார். நிச்சயமாக வரவேற்கத்தக்க விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆஹ் ஏதோ கட்சியில ஏதோ ஒரு நடக்கிறது, இப்படி ஒரு கட்சி இருக்கிறதுன்னு இப்ப தெரியும், இப்பதானே தெரியுது. ஜோதிமணி ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, இந்த பக்கம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அதுக்கு எதிர்வினை ஒரு வருகிறது. இப்ப அப்பதானே கட்சி இருக்கிறதே தெரியுது. பரவாயில்லைங்க, சொல்லிட்டு சொல்லிட்டு போட்டுங்க.
ம், ம்.
இது வந்து காமராஜுக்கு இழிவு கிடையாது என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை காமராஜ் யாரும் இழிவுபடுத்த முடியாது. அவர் செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாரு.
ம். ம், ம், ம்.
ஆஹ் அவர் அவருடைய அந்த காமராஜர் ஆட்சி என்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு என்னை பொறுத்தளவுல வந்து அது குட் கவர்னன்ஸுக்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்க முடிகிறதே தவிர குட் கவ் குட் கவர்னன்ஸ் என்று நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
குட் கவர்னன்ஸ் பிற்காலத்தில் தான் வருது. என்னை பொறுத்தளவுல இருக்கிறதுலேயே பெஸ்ட் கவர்னன்ஸ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை இருந்த கலைஞர் ஆட்சி தான் என் இதுலேயே பெஸ்ட் கவர்னன்ஸ் தவிர நிச்சயமாக வேற ஒரு ஆட்சியும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆட்சியும் அதுக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஆஹ் நம்மளுடைய முதல் தேர்தலில் இருந்து ஆரம்பிச்சு இதுவரையான காலகட்டத்தில் வந்து அது மாதிரி ஒரு ஆட்சி நம்ம பார்த்து கிடையாது.
ம். ம். ஓ! தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி வந்து நீங்க சிறப்பானது மதிப்பிடுறீங்க. ஆனா அந்த காலகட்டத்தில தானே சார் பெரிய பெரிய பயங்கரவாத சம்பவங்கள், சிறுபான்மையினருக்கு எதிரான அட் அடக்குமுறைகள், ஆ மேலவளவு முருகேசன் படுகொலை, அதேபோல அ மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிரான அந்த வன்முறையாக இருக்கட்டும், எண்ணற்ற விவகாரங்கள் அடுக்கிட்டே போலாமே சார். அந்த கவர்னன்ஸ் நீங்க வந்து ஒரு the best கவர்னன்ஸ்ன்னு நீங்க நற்சான்றிதழ் குடுக்குறீங்களா?
இல்ல, அதை விட நான் நான் என்னுடைய லிஸ்ட் அதை விட பெருசா தான் இருக்குது. இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு வந்து ஒரு இமானுவேல் சேகரனுடைய பேர் சூட்டுறதுக்காக இருக்கிற டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்கள்லாம் பேர் எடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்துச்சு. எஸ்சியினுடைய ஒரு பேர் சூட்டுறதுக்காக ஆஹ் இருக்கிற டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல பேர் எடுக்க வந்துருச்சு.
ம்.
அந்த மாதிரி நானும் அதுல வந்து இன்னும் ஆட் பண்ணலாம். பட் ஒரு ஆட்சி என்று ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தால் பசி, பட்டினி, பஞ்சம் ஒண்ணு ஃபர்ஸ்ட். அதை தாண்டி இருக்கின்ற கவர்னன்ஸ் இஷ்யூஸ், அதை தாண்டி அவர்கள் என்ன சாதித்தார்கள் என்ற விஷயங்கள், இதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்சியிலும் இந்த அவலங்கள் இருக்கும். தூத்துக்குடி எப்ப நடந்தது?
ம்.
இப்போ நடந்த கள்ளக்குறிச்சியில இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு விஷயங்கள் வந்து லாக்அப் டெத்துல இருந்து எவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் ஊழல் என்பது இந்த அளவுக்கு தலைவிரித்தி ஆடின ஒரு காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக ப பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை இருந்த காலம் தான்.
ம்.
ஆஹ் ஏன் இன்னைக்கும் ஊழலுக்கு சான்றாக நிற்கின்ற பூந்தமல்லி ஹைரோட்டில் நிற்கின்ற அந்த தூண்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து அதிமுக இருந்து ஒரு முக்கியமான நபர் வந்து மத்திய அரசாங்கத்துல இந்த டெண்டர் எடுத்த நபரை, அதாவது அந்த மதுரவாயல் இது போர்ட் ஒரு பைபாஸ், ஒரு ஹையர் பிளேன்ல ஒரு இது ஹைவே போட போடப்பட்டாங்க. அந்த ஹைவேக்கு காசு கேட்டதுனாலதான் அது வந்து அப்படியே முடங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. வீராணம் திட்டம், முதல் வீராணம் திட்டம் பெரிய ஊழலினுடைய திட்டம், ரெண்டாவது வீராணம் திட்டம் தமிழகத்தை சேவ் பண்ணுச்சு. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆட்சியிலையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அவலங்கள் இருக்கும், அதே நேரத்துல எவ்வளவோ நல்ல காரியங்கள் இருக்கும். அந்த நல்ல காரியங்களை வந்து பட்டியலிட்டால் என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரை நடந்த ஆட்சி தான்.
ஓகே.
அவலங்கள் இருந்தாலும் அதுதான் இருக்கிறதுலயே ஒரு தமிழகத்தினுடைய பெஸ்ட் ஆட்சியாக நான் காண்கிறேன்.
ம்.
இதுக்கு முன்னால் அவர் காமராஜ் காலத்திலேயோ இல்லை என்றால் ராஜகோபாலாச்சாரி ராஜகோபாலாச்சாரி கால காலத்திலேயோ வந்து பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டன, மூடப்பட்டன.
ம்ஹ்ம்.
ஒரு ஃபியூடல் அரசாங்கங்க, அரசாங்கமே ஃபியூடலா இருந்தது. அதை தாண்டி பண்ணையார்கள் இருந்த ஒரு காலத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதிலிருந்து நாம் மீண்டு வந்த ஆஹ் மறுபடியும் இன்னொரு பண்ணையார் ஆட்சி தான் நடந்து கொண்டது. எம்ஜிஆர் ஆட்சி என்பது பொற்காலம் எல்லாம் சொல்வது வந்து அது நிச்சயமாக பெரிய போங்கு. அதோட பெரிய ஒரு போங்கை இருக்க இல்லை என்று நான் கருதுகிறேன். அப்போ அப்படி அதிலிருந்தெல்லாம் மாறி வந்துதான் நீங்க வந்து எண்பத்தி ஏழு வரையான ஒரு ஆட்சி இருந்தது இல்லையா, அது அந்த ஆட்சியை எடுத்து பாருங்க.
ம்.
அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு என்ற அந்த பேர் வந்ததுக்கு பிறகு இருக்கின்ற ஆட்சிகள் அத்தனை ஆட்சிகள்லையும் வந்து நிச்சயமாக பல அவலங்கள் நடந்துட்டு இருக்கன. அந்த அவலங்களுடைய பட்டியலில் வந்து உச்சகட்டம்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு இதுதான் worst governance, most corrupt governance, அடாவடித்தனமான கவர்னன்ஸ் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஜெயலலிதானுடைய முதலாட்சி. பெஸ்ட் கவர்னன்ஸ் அதை தொட்டு வருகின்ற ஆட்சி. அதை அது அப்படித்தான் வரும். ஏன்னா வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு அதல பாதாளத்துக்கு சென்ற ஒரு மாநிலத்தை வந்து கரைபிடித்து மேலே கொண்டு வர வேண்டிய பொறுப்பு வந்து அடுத்த கட்சிக்கு வந்து வருது. அப்போ ஒரு கலைஞர் இருந்தார், நிச்சயமாக சாதித்தார். ஒரு கோசிமணி இருந்தார், ஒரு பேராசிரியர் இருந்தார்.
ம்.
இவர்கள் அனைவரும் சேர்ந்து சாதித்த ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
ஆற்காட்டார் எல்லாருமே சேர்ந்து சாதித்த ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்ப என்னை பொறுத்தவரை அதுதான் முக்கியமான ஒரு ஆட்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை பார்க்கிறேன். காமராஜ் ஆட்சியினுடைய பொற்காலம் எல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் நான்சென்ஸுங்க.
ஓகே. ஆ திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில ஆஜரானதுக்கு பிறகு செய்தியாளர்கள வந்து சந்திச்சாங்க. அதுல பல கருத்துக்கள வந்து கடுமையான கருத்துக்கள தெரிவிச்சிருந்தாங்க. வாள சுருட்டிக் கொண்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்துருவாய்ங்க. த தைரியம் இருந்தா அவைங்கள வந்து கூட்டணிய விட்டு வெளிய வர சொல்லுங்க. அடிமாடுகளா இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனத்த அ முன் வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
எப்படி பார்க்கிறீங்க சார்?
அவர் யாருங்க?
திரு அண்ணாமலை அவர்கள் மாநில முன்னாள் தலைவர் பாஜக.
என்ன பொறுப்புல இருக்காரு அவரு?
ம். செயற்குழு உறுப்பினர்.
இப்ப என்ன பொறுப்புல இருக்காரு? ஏங்க இது திருச்சி வேல வேலுசாமி பேசுன மாதிரி தானே இவரும் பேசுறாரு. என்ன என்ன வித்தியாசம்னு பாக்குறீங்க நீங்க? இதெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ! உத அவ அவரா?
இது இது தயவு செய்து இப்படியே போடுங்க, தயவு செய்து இப்படியே போடுங்க.
அ. <chuckles> சரி. அ ஓகே சார். இப்போ அடுத் அதுக்கு அடுத்ததாக வந்து கூட்டணியில் கட்சிகளும் வந்து இதன் மூலியமா வந்து வெளியேறக்கூடும் அப்படின்ற கருத்தையும் வந்து அவர் வந்து அந்த பிரஸ் மீட்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை தாண்டி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பகிரங்கமாக வெளிப்படையாகவே விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் சரி வந்து அழைப்பு விடுத்துட்டாரு. அ பாருங்க கொடி கம்பத்த கூட நட்ட முடியல உங்களால. இந்த மாரி தான் வந்து உங்கள வந்து ட்ரீட் பண்ணுது.
ம்.
பாருங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள வந்து நீங்க வந்து இந்த மாரி உங்களுக்கு அடிமையா போய் கிடக்குறீங்க.
ம்.
வாங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி பகிரங்கமா அழைப்பு விடுத்திருக்காங்க. அதுக்கு திருமாவளவன் அவர்களும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. நாங்க மதவாத சக்திகளோட நாங்க வந்து ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம். அதேபோல நீங்க சிவப்பு களம் கம்பளம் விரிக்கல. வஞ்சக கம்பளத்த விரிச்சிருக்கீங்க. நாங்க வர முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பதில் குடுத்திருக்காங்க. எடப்பாடிய வந்து இந்த மாரி ஓப்பனா ஒரு ஸ்டேட் ஸ்டேட்மென்ட் விட்டிருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
ஏங்க எடப்பாடிக்கு பேசிக் அரசியல் தெரியாதுன்னு நான் கருதுறேன். அதாவது எனக்கு எடப்பாடி மேல இருக்கின்ற அவ்வளவு மரியாதையும் போயிட்டு. ஏ ஏங்க இடதுசாரின்னு ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க, அவங்கள போய் நீங்க கூப்பிட்டீங்கன்னா வலதுசாரி இருக்கிற இடத்துக்கு எப்படிங்க வர முடியும்? இவங்க அரசியல் நடத்துறதே வந்து வலதுசாரிகள் இருக்கிறதுனாலதான் இடதுசாரிகள் அரசியல் நடத்துறாங்க.
ம். <laughs>
இந்த அடாவடித்தனத்தை, இந்த ஒடுக்கு முறையை, இந்த அடக்குமுறையை, இந்த ஃபியூடல் டெண்டன்சிஸை வந்து முறியடிக்க வேண்டும்.
ம்.
அதற்கு விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு சனாதனம் என்று பெயர் வைக்கிறது. இவர்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ்ல வேற வேற ஒரு ரீதியில வந்து காண்றாங்க. அது எப்படி இங்க போய் நிற்க முடியும்? நேர் எதிராக நேர் துருவங்களா இருக்கின்ற ரெண்டு அரசியல் கட்சிகள் வந்து எப்படி ஒன்னாக இருக்க முடியும்? எந்த கான்டெக்ட்ல அவர் வந்து ஒன்னாக இருக்காங்க? ஏதாச்சும் ஒரு கான்டெக்ட் சொல்லுங்களேன். எப்பாச்சும் ஒரு ஒரு முறை வந்து அவர்கள் ஒன்றாக இருந்தால் இப்ப நிச்சயமாக இப்ப இனி ஃபியூச்சர்லயும் நடக்கலாம் என்று கூறலாம். அது இல்லாமல் எப்படி அவர்கள் ஒன்றாக முடியும்? அப்போ பேசிக் அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறேன் எடப்பாடி பழனிசாமிக்கு. ஒண்ணு.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகளை அழைத்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் சனாதனத்துக்கு எதிராக அவர்கள் அவர்கள் சனாதனம் என்று ஒரு டெபினிஷன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். சனாதனத்துக்கு என்னை பொறுத்தளவு டெபினிஷன்ல ஒன்றும் கிடையாது. அதனாலதான் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டும் அந்த இஷ்யூல வந்து பெரிதாக ஒன்றும் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவில்லை. அப்ப விடுதலை சிறுத்தைகள் சொல்லுகின்ற சனாதனம் என்பது ஆஹ் வர்ணாசிரம தர்ம தர்மத்தை காம காக்கின்ற மனு மனுநீதியில் அற்பிதமான பேஸ் பண்ண ஒரு விஷயமாக அவர்கள் காண்கிறார்கள். அந்த சனாதனத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தானே அந்த பிஜேபி இருக்கிறது, அதற்கு தானே ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. அந்த இடத்துல இவருக்கு எப்படி வந்து நிக்க முடியும்னு கேட்கிறேன்.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பேசிக் அரசியல் தெரியாத ஒரு இடத்துல இருந்து அவர் பேசுகிறாரா, இல்ல ஒரு விரக்தியின் வெளிப்பாடாக பேசுறாரான்னு எனக்கு புரியல. ஐயோ அங்க என்ன சொன்னாலும் இவனுக்கு வெளியே வர மாட்டேங்கிறானுங்கிற ஒரு விரக்தியில பேசுறாரா, இல்ல சரி பரவாயில்ல போட்டு பார்ப்போமே என்ன ஆயிர போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல பேசுறாருன்னு எனக்கு தெரியல.
ம். ஓ!
என்ன என்ன இருந்தாலும் இட்ஸ் கடைசியில வந்து அவர் தான் எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாரு. இது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக காண்கிறேன். ஏனென்றால் திராவிட கட்சிங்க, திராவிட கட்சிக்கு வந்து இந்த ஒரு பேசிஸ் கூட தெரியலன்னா, ஒரு தலைவர் இந்த பேஸ் கூட தெரியலன்னா, முப்பது வருஷம் முப்பது வருஷம் ஆண்ட கட்சி, திமுகவுடைய ஆண்ட கட்சி, இதோட அதிகமாக தமிழகத்தை ஆண்ட கட்சியினுடைய தலைவருக்கு தெரியலன்னா அவரை என்ன விழிப்பது என்று தெரியல.
ம், ம். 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 இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இன்டாக்ட்டா இருக்கக்கூடிய கூட்டணிய உடைக்கணும்னு சொல்லி அதிமுகவும், பாஜகவும் பிளான் போடுதா? அதனுடைய விளைவா தான் இது மாரியான பேச்சுக்கள்லாம் வந்து வெளிப்படுதா? ஏன்னா இப்போ இடையில மதிமுகவினுடைய இஷ்யூ கூட ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அ அந்த மா அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் வந்து தன்னை அறியாமலே அழு அழுகக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா
அ மேலும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் திமுகவுக்கு தாவக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா ஆமா.
ஆ அது அவரும் திமுக மேல பகிரங்கமான குற்றச்சாட்டே வச்சிருந்தாரு திரு வைகோ அவர்கள். ச தீர்மானமும் போட்டாரு பன்னிரண்டு சீட்டு வேணும்னு சொல்லி. அதேபோல ஒவ்வொரு கட்சியினரும் வந்து அதிகமான சீட்டு கேட்கிறாங்க. இத ஒரு சின்ன சின்ன ச கருத்து வேறுபாடுகள ஒரு பூதாகரப்படுத்தி ஒரு உடைப்பதற்கான பிளான் போட்டிருக்கா பிஜேபி, அதிமுக?
<laughs> இல்ல, எல்லா கட்சியும் வந்து பாக்கி இருக்கின்ற எல்லா கட்சியும் உடைக்கணும் தான் நினைப்பான், அழிக்கணும் தான் நினைப்பான். நாம தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பான். அது வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக நான் காண்கிறேன். அது காங்கிரஸ் எப்போ உச்சியில் இருந்தோ அந்த டைம்ல வந்து எந்த அளவுக்கு அவர்கள் வந்து இன்னல்கள் கொடுத்தார்கள். திமுக வந்து கடைசியாக டெஸ்ட்ராய் பண்ண பார்த்ததுதான் டூ ஜி. அதுல யாரு முதன்மையா இருந்தான்னு பாத்தீங்கன்னா சிதம்பரம்.
ம்.
ஆஹ் சிதம்பரத்தினுடைய ஒரு எங்க நேத்தே பிசினஸ் லைன் பத்திரிகை எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு மறுபடியும் வந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு தான் இப்போ புது ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டது. மறுபடியும் வந்து டெல்காமினுடைய இது அலோகேஷன், ஸ்பெக்ட்ரம் அலோகேஷனுக்கு இலான் மஸ்க்கும் பாக்கி இருக்கிறவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் வருதுங்க இப்போ.
ஓ!
அப்போ அப்போ எவ்வளோ பெரிய போங்குன்னு பாத்துங்க, எவ்வளோ பெரிய சூழ்ச்சின்னு பாருங்களேன். காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வர்றாங்க, பாஜகவினுடைய துணையோட கொண்டு வர்றாங்க, டெஸ்ட்ராய் பண்ண பாக்குறாங்க. அது வந்து அன்பார்ச்சுனேட்லி ஆ ராசா என்ற ஒரு மனிதன் வந்து நடுவில் நின்ட்டான்.
ம்.
அந்த ஆள் உண்டு இல்லைன்னு பண்ணி வச்சுட்டான். சிபிஐ கோர்ட்டானாலும் சரி, காங்கிரஸ்காரனாலும் சரி, எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணி வச்சுட்டான். இதுக்கு முன்னால எல்லாத்தையும் டிஸ்கிரைப் பண்ணான், எல்லாத்துக்கும் அனுப்பிச்சார் அவரு. சுஷ்மா ஸ்வராஜ்ல இருந்து அருண் ஜேட்லியில இருந்து இந்த விஷயங்கள் இப்படித்தான்ன்ற விஷயம் வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சாரு. அது ஒரு சிஏஜியை வைத்துக்கொண்டு வினோத் ராய் அந்த ஆளுக்கு வெச்சடி வெச்சடி எங்கெங்க போனாருன்னு பாருங்களேன். இன்னைக்கும் அவரு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட்ல இன்னும் விட்டு போகல. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்ட், நல்ல சம்பளம், நல்ல சாப்பாடு, எல்லா இடத்துலயும் போய் சொகுசு வாழ்க்கை. இதுதான் எதற்குன்னா பாஜகவுக்கு ஒத்தாசை பண்ணதுக்காக, நாட்டுக்கு நல்லது பண்ணதுக்கு கிடையாது. அப்ப திமுகவை அழிக்க பார்த்தவர்கள் வந்து அந்த கதியாச்சு.
ம்ஹ்ம்.
இப்ப காங்கிரஸ் எந்த கதியில் இருக்கிறது? பாஜக வந்து தொடர்ந்து வந்து காங்கிரஸை அழிக்க ப பல இடங்கள்ல பார்த்து காங்கிரஸ் அதான்.
காங்கிரஸ் முக்த் பாரத்ன்னு தான் சொல்றாங்க.
அப்போ ஒவ்வொரு கட்சியும் செய்கின்ற விஷயமாகத்தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப இந்த காங்கிரஸ் முக்து பாரத்ல எல்லாம் அடங்கிடுச்சு. அவங்க என்னென்ன செய்ய பார்த்தாங்கன்னு கோவால இருந்து ஆரம்பிச்சு கொண்டு நம்முடைய செல்ல செல்லக்குமாரும் சிதம்பரம் நினைக்கிறேன் அங்க போய் உட்கார்ந்து இருந்தாங்க.
ம். ம்.
பின் வழியாக பிஜேபி போயிட்டு ஒரு நாலு பேரை வாங்கிட்டு நேரா போயிட்டு அரசாங்கத்தை அனுப்பிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழா பதினாலு பதினாறான்னு தெரியல அந்த அந்த பீரியட்ல.
ம்ஹ்ம்.
அப்ப அதுல இருந்து ஆரம்பிச்சு காங்கிரசினுடைய அழிவு வந்து இப்படியே வந்து கொண்டே இருக்கு. அப்போ ஒவ்வொரு கட்சியும் செய்யற விஷயமா தான் இருக்கிறது. அதுல ஒன்றும் என்னை பொறுத்தளவுல வந்து ஒரு ரியல் பாலிட்டிக்ல இது தவறு இல்லை. ஐடியாலஜிக்கல் ஃப்ரேம்ல பார்க்கும்போது நிச்சயமாக இதை விட மோசமான ஒரு விஷயம் கிடையாது. பட் நம்ம ரியல் பாலிட்டிக் தான் பே பேசிட்டு இருக்கோம். அதனாலதான் நான் சொல்றேன், இப்போ திருச்சி சிவா ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றது வேற ஒன்றும் கிடையாது. ரியல் பாலிட்டிக் அது அதுல வரும்போது நீங்க வந்து பேசக்கூடாது.
ஓகே.
நீங்க ஒரு ஆராய்ச்சியாளர் இருந்தால் தாராளமாக நீங்க இது வந்து இதுவும் பேசலாம், இதுக்கு மேலேயும் பேசலாம்.
ம்.
யாரும் ஒன்றும் உங்களை கேட்க கூட முடியாது. அரசியல் கட்சியில் இருந்து கொண்டே நீங்க ஒரு if you are known as a researcher, அது வேற விஷயம். அது நிச்சயமாக உங்களை வந்து யாரும் குறை கூட முடியாது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.